என் இனிய தமிழ் மக்கள் அனைவருக்கும் my fashion work சேனலின் அன்பான வணக்கம். வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம், வாழ்க வளமுடன்.
யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் 9087390978. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த மாடல் நெக் வந்து இந்த சாதாரண பார்டரும் இந்த லேஸும் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். இது ஏற்கனவே நான் தைச்ச டிசைனு. இதே மாதிரி இன்னொரு டிசைன் வந்து நான் தைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தேடு தான் இது. வந்து பார்த்திங்கன்னா பட்டு பாவாடை செட்டுக்கு வந்து நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து ப்ளவுஸுக்கு கூட அந்த மாடலை வந்து வைக்கலாம், சுடிதாருக்கு வைக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். 2 in 1 கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 3 in 1 சரிங்களா. ப்ளவுஸுக்கும் வைக்கலாம், சுடிதாருக்கும் வைக்கலாம், குழந்தைகளுக்கு வந்து டாப்ஸுக்கும் வைக்கலாம். எதுக்கு வச்சாலும் இந்த மாடல் வந்து நல்லா அழகாக இருக்கும். இப்போ கழுத்தினுடைய உயரம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வச்சுருக்காங்கன்னா 9 இன்ச்சு வச்சுருக்காங்க. இந்த டிசைன் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம், இறக்கி வச்சுக்கலாம். நமக்கு பார்டர் இருக்கிறத பொறுத்து நம்ம டிசைன் வந்து இறக்கியும் வச்சுக்கலாம், மேலே ஏற்றியும் வச்சுக்கலாம். 9 இன்ச்சு ஓப்பன் சரிங்களா. அந்த ஓப்பன் வந்து 9 இன்ச்சுக்கு இது. கழுத்தினுடைய அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தினுடைய அகலமும் இறக்கம் அதில் பார்த்தீங்கன்னா நான் 2.5 இன்ச்சு அகலமும் 5.5 இன்ச்சு இறக்கமும் வச்சு மார்க் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயசு ஒரு பொண்ணுக்கு வந்து நான் இந்த டாப் வந்து ரெடி பண்ணுறேன். இந்த கழுத்து பாருங்கள், நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த கழுத்து மார்க் பண்ணிக்கிறத விட கீழே ஒரு 1 இன்ச்சு அந்த ஷேப் வந்து கீழே இறங்கணும் சரிங்களா. 5.5 இன்ச்சுனா இந்த 1 இன்ச்சு கீழே பட்டு பார்த்தீங்கன்னா அந்த we shape வரணும். மற்றபடி நேராக கட் பண்ணிக்கோங்க. கீழே கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான், அது வரைக்கும் தான் கட் பண்ணியிருக்கேன். மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேராக கட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அது கழுத்து கட் பண்ணுற வேலையே அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரமாக தையல் போட்டுக்கலாம். ஏன்னா இது லைனிங் கொடுத்து நம்ம தைக்கிறதுனால டபுள் துணின்றதுனால ஓரம் வந்து தையல் போட்டுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கழுத்துக்கெல்லாம் வந்து ரவுண்டு தையல் போடும்போது உங்களுக்கு கழுத்து வந்து எக்ஸ்டர்ன் ஆகாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் கழுத்து வந்து ரவுண்ட் பண்ணுறதால வந்து தூக்கின மாதிரி வருதுன்னா, இந்த மாதிரி தையல் போட்டு நீங்கள் ஃபினிஷிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த இடத்துல தூக்காது. தையல் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். டபுள் துணி லைனிங் துணி வந்து அட்டாச் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்போ கீழே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அதை விட 2 இன்ச்சு கீழே வரணும் டிசைன். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்டர் வந்து கட் பண்ணிக்கோங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அகலம் சின்னதாக தான் இருக்குது. கழுத்தினுடைய அகலம் பார்த்தீங்கன்னா பெருசாக வருது. இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1.25 இன்ச்சு வந்து அகலம் வேணும். இப்போ நான் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வைக்கும் வச்சுக்கிறேன். ஒரு பக்கம் வச்சுட்டேன், இன்னொரு பக்கம் வச்சுட்டேன். ஒரு 1.25 இன்ச்சு கேப் வர மாதிரி வச்சுட்டு மிச்சத்தை வந்து சென்டரில் விட்ருங்க. இப்போ சென்டரில் இருக்கிற கேப் வந்து ஃபில்லப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா அந்த கேப் ஃபில்லப் பண்ணுற அகலத்துக்கு பார்டர் வந்து எவ்வளோ ஹைட் வேணுமோ அவ்வளோ ஹைட்டுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏன்னா பெரும்பாலும் இவ்வளோ அகலத்துக்கு வந்து பார்டர் வராது. அப்போ நம்ம ஜாயின் பண்ணி தான் வந்து இந்த பார்டர் வந்து நம்ம அகலப்படுத்தணும். இப்போ மூணுத்தையும் வந்து ஜாயின் பண்ணுறோம். அந்த ரோஸ் கலர் மஞ்சள் கலர்லாம் தெரியாமல் எல்லாம் ஒரே மாதிரி அந்த கோல்டு கலரில் தெரிகிற மாதிரி ஜாயின் பண்ணுறோம். தையல் நல்லா சின்னதாக வச்சுக்கிட்டு அந்த ரோஸ் கலரும் மஞ்சள் கலரும் தெரியாத அளவுக்கு நேராக தையல் போடணும். தையல் வந்து நல்லா சின்னதாக வச்சுக்கிட்டு ஒரே தையல் தான் நம்ம போட போகிறோம். ஏன்னா டபுள் தையல் போடக்கூடாது. தையல் ஃபினிஷிங் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்கணும் இந்த மாதிரி தைக்கும்போது மட்டும். ஏன்னா ஏதாவது நூல் லூஸ் இருந்தால் அது நம்ம தைச்சி முடிக்கும்போது பார்த்திங்கன்னா சென்ட்ரு வந்து கேப் தெரியும். ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிட்டோம், இன்னொரு பக்கமும் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்டர் பெரும்பாலும் 3 பார்டர் வந்து 3 அகலம் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கழுத்து அகலம் வந்து வந்துடும். ஏன்னா மினிமமாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சுக்காவது கண்டிப்பாக வந்து அந்த பார்டர் வரும், அதை விட கம்மி வராது. 2 ஜாயிண்ட் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸுக்காக இருந்தாலும் சரி, சுடிதாருக்காக இருந்தாலும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம சென்ட்ரு இந்த 2 ஜாயிண்ட்டும் வந்து ஒரே மாதிரி வரணும். நம்ம சென்ட்ரு அது 2 ஜாயிண்ட்டுக்கும் நடுவில் சென்ட்ரு வந்து நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஜாயிண்ட் போட்டதும் தெரியாது, நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும். இப்போ இந்த சென்ட்ரு மார்க்கை நம்ம டாப்ஸில் இருக்கிற சென்ட்ரு மார்க்கோட கரெக்டாக வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நமக்கு ஈவனாக வந்து பார்டர் வரும். திருப்பி வச்சுக்கிறேன், நல்லா பார்த்துக்குங்க. எப்படி வச்சு தையல் போடுறன்றதை கவனமாக பாருங்கள். இப்போ சென்ட்ரு உள்பக்கம் மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் தான் ஜாயின் பண்ணுறேன். எல்லாமே திருப்பினீங்கன்னா ரெண்டுமே மேல் பக்கம் வந்துடும். சென்ட்ரு கரெக்டாக வச்சு மேல் பக்கம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. ரெண்டு பக்கம் 1.25 இன்ச்சு வர மாதிரி அகலம் வச்சுக்கோங்க. பார்ட்ரு வச்சுட்டு இப்போ ஏற்கனவே நம்ம தையல் ஓரமாக போட்ட மாதிரி இதுலேயும் வந்து ஓரமாக தையல் போட்டுக்கிறோம். அப்படியே அசாமல் கை வச்சு அழுத்தி பிடிச்சி துணி நகராமல் கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டுக்குங்க. இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடும். சார் நீங்கள் 20 நிமிஷத்தில் தைச்சிட்டிங்க, நான் அந்த மாதிரி தைக்க முடியலன்னா சொல்லாதீங்க. பாருங்கள், இந்த பக்கம் 1.25 இன்ச்சு இருக்குது, அதே மாதிரி 1.25 இன்ச்சு அந்த பக்கம் வச்சு மார்க் பண்ணி வச்சு தையல் போடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நமக்கு பார்டர் வந்து ஒரே அளவு வரும். நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டே வச்சு பார்த்து தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணோம். கழுத்து இன்னும் அகலமாக இருந்துச்சுன்னா 1 இன்ச்சு தான் வரும். இப்போ பாருங்கள், தையல் போட்டோம். கழுத்தினுடைய அகலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த பார்டருடைய அகலமும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். அதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். உள்ளே இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மேல் பக்கம் திருப்பிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து உள்பக்கம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அதெல்லாம் நம்ம பைப்பிங் கொடுக்கணும், பார்க்கலாம் அப்புறம். இப்போ இந்த பார்டர் அகலம் ஒரே அளவுக்கு வரணும். இப்போ அந்த எண்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அகலம் பார்டர் இருக்குதோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிங்க. உங்களுக்கு 1 இன்ச்சு வருதோ இல்லை 1.25 இன்ச்சு வருதோ இல்லை 1.5 இன்ச்சு வருதோ அதே அளவுக்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இன்ச்சுக்கு ஒவ்வொரு இன்ச்சுக்கு ஒவ்வொரு மார்க் வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்லேயே அதே மாதிரி 1.25 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணும்போது அந்த ஷேப் வந்து உங்களுக்கு அதே மாதிரி வந்துடும். ஒரு சிலர் கேன்வாஸ் வச்சு கட் பண்ணி இந்த மாதிரி டிசைன் பண்ணுவாங்க. இந்த பார்ட்ரு வைக்கிறதுக்கெல்லாம் வந்து நமக்கு ஸ்டிப்பு தேவையே கிடையாது. ஏன்னா பார்டரே வந்து ஜருகியே வந்து ஸ்டிப்பாக தான் வரும். அதனால் நம்ம லைனிங் கொடுத்து பெரும்பாலும் தைக்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா 3 துணி வந்துடுது. இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து ஸ்டிப்பு வந்துடும். நம்ம கேன்வாஸ் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இப்போது அந்த மார்க்கர்லேயே கட் பண்ணாங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து வந்துடும். பாருங்கள், அந்த ஜாயிண்ட்டு ஒரு கொஞ்சம் தான், ஒரு 1.5 இன்ச்சுக்கு தான் அந்த ஜாயிண்ட் வரும், மற்றதெல்லாம் கட் ஆகிடும். ஜாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு தான் கீழே ஜாயிண்ட்டு, மற்றதெல்லாம் கட் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் அந்த மாதிரி தான் வரும். நீங்கள் இதில் ஏதாவது தவறு செஞ்சீங்கன்னா ஜாயிண்ட் வந்து ஒரு பக்கம் தெரியிற மாதிரி வந்துடும். இதில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜாயிண்ட் தெரியுது, ஆனால் அது பைப்பிங் பண்ணும்போது அது மறைஞ்சிடும். ஒரு நூல் வந்து நம்ம சென்டர் வந்து நவுத்தி வச்சுருக்கோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்துருச்சு. நம்ம ஒன்றுமே பண்ண கிடையாது, பார்டர் ஜாயின் பண்ணி கழுத்தில் வச்சு தைச்சிருக்கோம். இப்போ ஓரம் வச்சு தையல் போட்டுக்கலாம். சார் பிசுரோடு வச்சு தையல் போடுறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம ஏற்கனவே மேலே வந்து நம்ம லேஸ் வைக்கிறோம். இப்போ இதில் நீங்கள் பைப்பிங் கொடுத்து கூட வச்சுக்கலாம். இப்போ லேஸ் நான் வைக்கலன்னா சுற்றி பைப்பிங் கொடுத்து கூட நீங்கள் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து லேஸ் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தையல் போட்டு அது மேலே நான் லேஸ் வச்சு தைச்சிக்கிறேன். உங்களுக்கு எந்த லேஸ் வந்து பிடிக்குதோ அந்த லேஸ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு வந்து வெளியே தெரியக்கூடாது. ரெண்டாவது ரொம்ப உள்ள நோக்கியும் வைக்கக்கூடாது, வெளியே நோக்கியும் வைக்கக்கூடாது. அந்த சென்ட்ரு பிசுறு வந்து அந்த லேஸுக்கு நடுவில் வந்து மாட்டணும். அப்போ தான் வந்து பிசுறு ரெண்டு பக்கமும் வெளியே வராது. நீங்கள் இதில் ஏதாவது தவறு செஞ்சீங்கன்னா ஒன்று வெளிப்பக்கம் பிசுறு தெரியும், இல்லைன்னா உள் பக்கம் பிசுறு தெரியும். அது தெரியாமல் பாருங்கள். தையல் போட்டுக்குங்க. இந்த கார்னர் வந்து லேஸ் எப்படி மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன், மேலே வந்து ஐக்கான்லேயும் கொடுத்துருக்குறேன், இந்த வீடியோவோட கடைசி எண்ட்லேயும் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் அதில் போய் உள்ளே போய் பார்த்துக்கலாம். மெயின் வந்து இந்த லேஸ்லாம் எப்படி கார்னர் திருப்பணும் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த லேஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தையல் போட்டுவாங்க. இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபாஸ்ட்டாக ஓடுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
ஏன்னா இது ஸ்லோவாக தைச்சுன்னா பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அதனால் நான் 20 நிமிஷம் வீடியோவாக போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒரு பக்கம் தான் தையல் போட்டிருக்கேன், இன்னொரு பக்கம் ஓரம் தையல் போடணும். லேஸுக்கு எப்பயும் ரெண்டு கார்னர்லேயும் தையல் போடணும். அப்போ தான் வந்து லேஸும் கிரீஃபாக நிற்கும், பிசுறும் வெளியே வராது. கழுத்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ சென்ட்ரு பாயிண்ட் மெயின் இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த இதில் சென்ட்ரு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணிட்டுருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு 2 நூலும் ரைட் சைடு ஒரு 2 நூலும் கட் பண்ணணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வி ஷேப்பில் வரும். இது எதுக்குன்னா நம்ம ரெண்டு பக்கமும் பைப்பிங் கொடுக்கும்போது அந்த சென்ட்ரு வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்குறோம். அது இப்போ வந்து அதனுடைய லென்த்து ஓப்பன் எவ்வளோ இருக்குதோ அதை விட 2 இன்ச்சு மிச்சமாக எடுத்து கிராஸ் பீஸ், ஏன்னா பைப்பிங் கொடுக்கணும். கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜாயிண்ட் இல்லாமல் போடுங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் இது ரெண்டு பக்கம் தனித்தனியாக தைக்க போகிறோம். ஜாயிண்ட் இல்லாமல் போடுங்க. பைப்பிங்லாம் வந்து ஜாயிண்ட் இல்லாத கொடுத்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஒரு பக்கம் மடித்து ஓரமாக தையல் போட்டு இதை தேவையாக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ஒரு 3/4 இன்ச்சு கட் பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா நம்ம பைப்பிங் வந்து சின்னதாக தான் கொடுக்க போகிறோம். நீங்கள் எவ்வளோ அகலம் இந்த பீஸ் கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு பைப்பிங் பெருசாக வரும். இப்போ ஓரம் வச்சு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா அந்த கீழ் பக்கம் ஃபினிஷிங் பண்ணுறது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். ஓரமாக வச்சுட்டு வரோம். நம்ம கீழே வந்து வெட்டி விட்டுட்டோம். அந்த வெட்டி விட்டதில் நேராக நம்ம வெளிப்பக்கம் கொண்டு போயிடணும். ஆமாம், அப்படியே மேல் பக்கம் திருப்பிட்டு ரஃப் அடித்து எடுத்துங்க. அந்த இடத்துல வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுங்கிற அளவுக்கு கட் பண்ணதும் நம்ம தையல் போட்டதும் கரெக்டாக போய் ஜாயிண்ட் ஆகணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த we shape cut பண்ணதாவும் நம்ம தையல் போட்டு போகிறதாவும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் வந்து நமக்கு மேல் பக்கம் பிசுறு வராது. பைப்பிங் நல்லா அழுத்தி பிடிங்க. உள்ளே நான் பட்டையாக கொடுத்துட்டேன் சார், என்ன சார் பண்ணுறது, பட்டையாக சின்னதாக வரமாட்டேன்னா அது ரெண்டாக மடிங்க. திக்னஸ் இருந்தாலும் ரெண்டாக மடித்து அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த உருண்டை வந்து வந்துடும், சின்னதாக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டு திருப்பி தையல் போட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்பக்கம் போயிட்டேன். ஏன்னா நம்ம அந்த we shape cut பண்ணி விட்டதுனால அது உள்பக்கம் வரைக்கும் ஃபினிஷிங் போயிடும். அது நேராக நம்ம அப்படியே தையல் போட்டுக்கலாம். நீங்கள் அந்த இடத்துல கட் பண்ணாமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி வராது. கட் பண்ணாதான் அந்த மாதிரி உள்பக்கம் போகும். பைப்பிங் பாருங்கள், ரொம்ப சன்னமாக தான் கொடுத்துருக்குறேன். ரெண்டு பக்கம் அதே மாதிரி தனித்தனியாக. ஃபஸ்ட்டு வந்து மேல் பக்கம் வந்து தைச்சிட்டு வந்தோம், இப்போ கீழ் பக்கம் வந்து தைச்சிட்டு போகணும். ஏன்னா பைப்பிங் வந்து இப்படி தான் கொடுக்க முடியும் இதுக்கு.
அந்த பக்கம் நம்ம தைச்ச மாதிரியே இந்த பக்கமும் வந்து மடித்து தையல் போடலாம். ஒரு பக்கம் பாதி மடிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த பைப்பிங் வந்து கீழ் பக்கம் வந்து வரும். கீழே நம்ம 2 இன்ச்சு விட்ருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்தே தையல் போட்டு வரணும். அப்போ தான் வந்து இந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். இந்த கீழ்ப்பக்கம் சென்ட்ரு ஃபினிஷிங் நீங்கள் கரெக்டாக பண்ணலைன்னா இந்த டிசைனே வந்து பார்க்க நல்லா இருக்காது. சப்போஸ் அந்த இடத்துல உங்களுக்கு வரலை, நான் எப்படியோ ஒன்று ரெடி பண்ணிட்டேன் சார், அந்த இடத்துல வரலன்னா நீங்கள் ஏதாவது இந்த ஃபேப்ரிக் பட்டனை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தோம், அந்த இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது தெரியாமல் இருக்கிறதுக்கு. இப்போ ரெண்டு மேல் பக்கமும் வரும், உள் பக்கமும் போகும். அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த we shape தான். அந்த வீல் ஷேப்பை நகத்தில் அமுத்தி விட்டிங்கன்னா உள் பக்கம் போயிடும். பாருங்கள், மடித்து தையல் போட்டிருக்கேன் நான். அது ரெண்டுத்தையும் உள் பக்கம் எடுத்து அந்த வி ஷேப்பை கொண்டு வந்துடணும் உள்ளே. அந்த we shape cut பண்ணி உள்ளே கொண்டு வந்து அந்த இடத்துல தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு மேல் பக்கம் ஃபினிஷிங் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸு ஃபேண்ட்டுக்கு பேக் பாயிண்ட் வந்து ஃபினிஷிங் வந்து இப்படி தான் பண்ணுவோம். அந்த மெத்தேடு தான் இது. We shape பாருங்கள், உள்பக்கம் வந்துருக்கு. நான் மேலே ஃபஸ்ட்டு வெட்டினது வந்து உள்பக்கம் வந்துருக்கு. அந்த துணியோட அதை சேர்த்து தையல் போட்டிங்கன்னா மேல் பக்கம் உங்களுக்கு ஃபினிஷிங் வந்துடும். அது வீடியோ எடுக்கும்போது அந்த இடத்துல வீடியோ கட் ஆகிருக்கு, அதனால் அதை காட்ட முடியல. நீங்கள் உள்பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கே தையல் போடுறது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல நேராக வருது. உள்பக்கம் அவ்வளோ நகத்தில் அமுத்தி விட்டிங்கன்னா அது உள்பக்கம் போயிடும். உள்பக்கம் நம்ம பிடிச்சி தையல் போட்டுக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு ஃபினிஷிங் வரலன்னா ஒரு ஃபேப்ரிக் பட்டன் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ இந்த கழுத்து வந்து நல்லா இறக்கமாக இருக்குது. உங்களுக்கு இதில் கழுத்து இறக்கம் எவ்வளோ வேணுமோ அதை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். 5 இன்ச்சு வேணாலும் வச்சுக்கலாம், 5.5 வேணாலும் வச்சுக்கலாம், 6 இன்ச்சு வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம டிசைன் தான் மெயினு. இதுக்கு மேலே நம்மளுடைய கழுத்தினுடைய இறக்கம் எவ்வளோ வேணுமோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அது போக மிச்சம் இருக்கிற அந்த கேப்பை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 இன்ச்சு வைக்கிறேன். மேலே வந்து ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்கிறது போக 5.5 வைக்கிறேன். இப்போ மிச்சம் இருக்கிற கேப் எவ்வளவோ அதுக்கு கீழே 1 இன்ச்சு துணி வேணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து துணியை உள்ளே கொடுக்குற துணியை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிசுறு இல்லாத ரெடி பண்ணணும். ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த டிசைன் கொடுக்குறீங்களோ அந்த டிசைனை மடித்து வச்சுக்கிட்டு அந்த கேப்புக்கு உண்டான அளவுக்கு மார்க் பண்ணிக்கங்க. ரெண்டு பக்கம் துணி மிச்சமாக இருக்கா பார்த்துக்குங்க. அகலம் மார்க் பண்ணிங்க, லென்த்து மார்க் பண்ணிவிட்டு மிச்சங்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க.
நமக்கு வி ஷேப்பில் தான் வரும், அதனால் we shape cut பண்ணிக்கோங்க. ஓவர்லாக் மிஷின் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மெத்தேடில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதை மடித்து ரெண்டு பக்கமும் ஓரம் தையல் போட்டுருங்க. கீழே ஒரு 1/4 இன்ச்சு விட்டுட்டு தையல் போடுங்க. ஏன்னா அப்போ தான் கீழ்ப்பக்கம் நம்ம மடிக்க முடியும். இதை அப்படியே திருப்பிக்கலாம். மெதுவாக திருப்பிட்டு கீழ்ப்பக்கமும் மடிச்சுக்குங்க. இதெல்லாம் ஏன் நான் அவ்வளோ தெளிவாக காட்டுறேன்னா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் ஒர்க், சரிங்களா? நம்ம சாதாரணமாக காமிச்சிட்டு போயிடலாம், உள்பக்கம் துணி வச்சு தையல் போட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அது எப்படி வைக்கிறதுன்னு பல பேருக்கு தெரியாது, புதுசாக தைக்கிறவங்களுக்கு. அவங்களுக்காக கொஞ்சம் இதெல்லாம் தெளிவாக காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிசுறு இல்லாமல் நம்ம உள்பக்கம் கொடுக்கக்கூடிய பீஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து சென்டரில் வச்சு அப்படியே தையல் போட்டுக்கலாம். இது நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண தேவையில்ல. ஹைட்டுக்கு எவ்வளோ ஹைட்டு தேவையோ அவ்வளோ மேலே கீழே இறக்கி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி, நீங்கள் ஏற்கனவே அந்த பைப்பிங் தையல் போட்டோம் இல்லைங்களா ரோஸ் கலர் மேலே, அதே மேலே நம்ம தையல் ஒரே ஒரு தையல் போட்டால் கூட போதும். அந்த கார்னரில் மட்டும் நல்லா ரஃப் அடிச்சு விடுங்க, போதும். நேராக இருக்கா பார்த்துக்குங்க. ரெண்டு பக்கமும் துணி வந்து ஒரே அளவு இருக்கணும். நீங்கள் கொடுத்துருக்கிற பூ வந்து சென்டரில் ஏதாவது பூ டிசைன் இருந்தால் அது நேராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ரெண்டாக மடித்து உள்ளே வச்சுருக்க இல்லைங்களா, அதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டிசைன் வந்துச்சுனாவோ இல்லை லைன் கோடு எதனா வந்துச்சுனாவோ அது நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், எல்லாராலையுமே இந்த மாடல் வந்து கண்டிப்பாக செய்ய முடியும். இதுக்கு தலைப்பே பார்த்தீங்கன்னா உங்களால் இந்த டிசைன் தைக்க முடியுமா முடியாதா அப்படின்ற கொஸ்டின் தான் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க, எங்களால் தைக்க முடியுமா முடியாதான்னு. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பூ மாதிரி கொடுத்துருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லேஸே தான், நம்ம சைடில் சுற்றி வச்ச லேசியே பாருங்கள் சின்னதாக கட் பண்ணி அப்படியே ரவுண்ட் பண்ணி பிசுறு தெரியாமல் வச்சு தையல் போட்டிருக்கேன். அது அவங்கவுங்க டேலண்ட்டை பொறுத்து. எனக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு பட்டன் வைக்கணும்னு ஒரு ஆசை, அது வச்சா அழகாக இருக்குன்னு. அதுக்கு பதிலாக என்ன பண்ணேன், அந்த லேசியே வந்து ரவுண்டாக சுற்றி பிசுறு இல்லாமல் வச்சு நம்ம வந்து அதை டிசைன் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு உங்கள் ஸ்டைலில் வேறு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற மாதிரியே தான் நீங்கள் மாடல் வந்து ரெடி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதில் நீங்கள் சென்டரில் பார்த்தீங்கன்னா வி ஷேப்பில் கூட டிசைன் வைக்கலாம். டபுள் டபுள் கலராக வைக்கும்போது அது இன்னும் ஒரு மாதிரியாக இருக்கும், அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஒரு பட்டன் வச்ச மாதிரி இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாடலும் இதுவும் சேம் ஒரே மாதிரி, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த சென்ட்ரு பூ டிசைன் மட்டும் ஒன்று வச்சுருக்கேன், அதில் ரெண்டு வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.